அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் நம்முடைய ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் சென்டர் மற்றும் Jamiah Minhajis Sunnah இணைந்து நடத்தும் சிறுவர்களுக்கான ஆன்லைன் இஸ்லாமிய வகுப்பு அல்லாஹுவின் பேரருளால் பெரும் உதவியினால் ஆறாம் பேட்ச் முடிவடைந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஏழாம் பேட்ச் துவங்க இருக்கிறது. இதில் எட்டு வயது முதல் பதிமூணு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் சேர்ந்து மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பின் ஊடாக நடத்தப்படும் இஸ்லாமிய பாடங்கள் அகீதா, ஃபிக்ஹ், சீரா, ஆதாப், அஹ்லாக், இலகுவான ஹதீசுகள், அஸ்மா உல் ஹுஸ்னா, அன்றாட துவாக்கள், சூறாக்கள் மனனம், தஜ்வீத் பயிற்சி, அரபு மொழி மற்றும் அடிப்படை ஒழுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் அனுபவமிக்க உலமாக்கல் மூலமாக எளிமையான பிபிடி வழிமுறையில் பாடங்கள் நடத்தப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளின் மீதும் தனிப்பட்ட கவனம் செலுத்தப்படுகிறது. மேலும் தினசரி தொழுகை கவனிப்பு, பெற்றோர்களுக்கான ஆலோசனை நிகழ்ச்சிகள், இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த வகுப்பு ஆறு மாத காலம் மட்டுமே. ஜூம் மீட்டிங் வழியாக நடத்தப்படும் இந்த வகுப்புகள் வாரத்தில் வெள்ளி, சனி, ஞாயிறு நாட்களில் மட்டுமே நடைபெறும். இந்த வகுப்பை பொறுத்தவரை முதலில் சேரக்கூடிய இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. முழு வகுப்புகள் முடித்தவர்களுக்கு இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். எனவே அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கப்பற்றுள்ளவர்களாக வளர்க்க வேண்டும் என்ற ஆசை கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் தங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து பயனடையுங்கள். மேலதிக தகவல்களுக்கு திரையில் தெரியும் எண்களை தொடர்பு கொள்ளவும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.